சிரிக்கும் பூக்கள். வண்ண வண்ண பூக்கள், நல்ல மனம் நிறைந்த பூக்கள். என்னை பார்த்து சிரிக்கும் அவை இனிய நல்ல பூக்கள். நீலம், பச்சை, சிவப்பு, இன்னும் நிறங்கள் பலவும் உண்டு. காலை நேரம் வருவேன், இந்த காட்சி கண்டு மகிழ்வேன். ஆடி அசையும் பூக்கள் நான் அருகில் சென்று பறிப்பேன். கூடை நிறைந்து போகும், நான் கொய்த மலர்கள் சிரிக்கும். பார்க்கும் போதும் சிரிக்கும், நான் பறிக்கும் போதும் சிரிக்கும். சேர்த்து கட்டும் போதும் அவை சிரித்து கொண்டே இருக்கும். கண்ணன் சிலைக்கு போட நான் கட்டி வைத்த பூக்கள் என்னை பார்த்து சிரிக்கும் என் சின்ன தம்பி போல. வண்ண வண்ண பூக்கள், நல்ல மனம் நிறைந்த பூக்கள். என்னை பார்த்து சிரிக்கும் அவை இனிய நல்ல பூக்கள்.